ஹாய் நண்பா நண்பீஸ், எல்லா பேங்க்குக்கும் எல்லா ஏடிஎம்க்கும் முக்கியமான உத்தரவு Reserve Bank of India போட்டிருக்காங்க. மக்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் இந்த பதிவில் நான் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சென்னை, கோவை, பெங்களூர், டெல்லி, மும்பை, கொல்கத்தான்ட்டு இது மாதிரி பெரிய சிட்டி மட்டும் இல்லைங்க, சின்ன சிட்டியில் கூட நிறைய பேங்க் ஏடிஎம்மில் பார்த்தீங்கன்னா வெறும் 500 ரூபா நோட்டு மட்டும் தான் வருது. 100 ரூபாய் 200 ரூபாலாம் வைக்கவே மாட்றாங்க. ஒரு சில பேங்க் ஏடிஎம் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா 100 200லாம் வைக்கிறாங்க. ஸோ இது விஷயமா பார்த்தீங்கன்னா நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து Reserve Bank of India கிட்ட போயிருக்கு. இப்போ Reserve Bank of India என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா ஏடிஎம்லேயும் கண்டிப்பாக 100 ரூபாய் 200 ரூபாய் நோட்டுகள் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லா பேங்க்குக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. நம்ம சென்னையில் உள்ள பலருக்கு வந்து சேலரி அக்கௌண்ட் வந்து HDFC, ICICI bank, Axis bank இது மாதிரி ப்ரைவேட் பேங்க்காக தான் இருக்குது. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்ன்னு பார்த்தா State Bank of India, Canara bank, Indian Overseas bank இது மாதிரி சில பொதுத்துறை பேங்க்கில் தான் பார்த்தீங்கன்னா சேலரி அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. ஸோ முக்கியமாக ஏடிஎம்மில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சம்பளத்தை வந்து எடுக்க முடியாது. 10,000 10,000 தான் எடுக்க முடியும். அதிகபட்சமாக 5 முறை மட்டுமே இலவசமாக ஏடிஎம்மில் பணம் எடுக்க முடியும். அதுவும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 50,000க்கு மேலே ஏடிஎம்மில் இலவசமாக எடுக்க முடியாது. அதுக்கு மேலே வந்து சார்ஜ் பண்ணுவாங்க, 23 ரூபா வசூல் பண்ணுவாங்க. இதுவே வேறு பேங்க் ஏடிஎம்மில் எடுக்கலாம் பார்த்தா அது வந்து 3 முறைக்கு மேலே எடுக்க முடியாது. 3 முறைக்கு மேலே இலவசமே கிடையாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கட்டணம் போடுவாங்க, அதுக்கப்புறம் ஜிஎஸ்டி போடுறாங்க. இப்படி கட்டணம் வசூலிக்கக்கூடிய பேங்க்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக ஏடிஎம்மில் வந்து சரியான பணத்தை வந்து ஃபில் பண்ண மாட்றாங்க. நிறைய ஏடிஎம்மில் பார்த்தீங்கன்னா 500 ரூபா நோட்டு மட்டும் தான் இருக்குது. அதனால் ஏழை எளிய மக்கள்லாம் 100 ரூபாய் 200 ரூபாய் பணம் வந்து எடுக்க முடியாமல் பாதிக்கப்படுறாங்க. அவங்க அக்கௌண்ட்டில் இருக்க சிறிய தொகை கூட பார்த்தீங்கன்னா அவசரத்துக்கு எடுக்க முடியாத நிலை தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இது விஷயமா Reserve Bank of India கிட்ட அதிக அளவில் வந்து புகார்கள் வந்திருக்கு. இப்போ எல்லா பேங்க்கும் பார்த்தீங்கன்னா Reserve Bank of India ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னா, எல்லா பேங்க் ஏடிஎம்லேயும் ஆப்ரேட்டர்கள் தங்களது ஏடிஎம்கள் வழியாக 100 ரூபாய் 200 ரூபாய் மதிப்பு நோட்டுகள் வைக்க வேண்டும் போட்டிருக்காங்க. அதாவது வருகின்ற செப்டம்பர் 30ஆம் தேதிக்குள்ளே அனைத்து ஏடிஎம்களையும் 75% பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு கேசட்டில் இருந்து 100 அல்லது 200 மதிப்புள்ள நோட்டுகள் கட்டாய விநியோகிக்க வேணும்னு சொல்கிறாங்க. அடுத்த ஆண்டு மார்ச் 31ஆம் தேதிக்குள்ளே அனைத்து ஏடிஎம்லையும் 90% பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு கேசட்டில் இருந்து 100 அல்லது 200 ரூபாய் மதிப்புள்ள நோட்டுக்கெல்லாம் விநியோகிக்க வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. பொதுவாக பேங்க் ஏடிஎம்மில் 100, 200, 500, 2000 என 4 விதமான நோட்டுகள் வைக்கும் அளவுக்கு 4 கேசட்டுகள் இருக்கும். அதில் வந்து 2000 ரூபாய் நோட்டுகள் இப்போ புழக்கத்தில் இல்லாததுனால அதில் பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் நோட்டே வந்து ஃபில் பண்ணிடுறாங்க. அதே போல் வந்து 100 ரூபாய் 200 ரூபாய் கேசட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரூபா வந்து ஃபில் பண்ணவே மாட்டுறாங்க. முழுசும் வந்து 500 ரூபாய் நோட்டுகளே ஃபில் பண்ணிடுறாங்க. ஸோ பேங்க்கோட இந்த செயலுக்கு பார்த்தீங்கன்னா Reserve Bank of India இந்த உத்தரவு போட்டிருக்காங்க. இனிமேல் வந்து கண்டிப்பாக எல்லா ஏடிஎம்லேயும் 100 ரூபாய் 200 ரூபாய்லாம் கிடைக்கும். செக் பண்ணி பாருங்கள். இந்த பதிவு நான் கொடுத்த தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.